ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். ஜனவரி இருபது சனிக்கிழமை தை கிருத்திகை. இந்த நாளில் வெள்ளை மொச்சை கூட இந்த ரெண்டு பொருட்களை சேர்த்து நம்ம பூஜையில் வச்சா போதும், கோடிகளில் பணம் புரளும். ஒரு ரூபாய் கூட கடன் இருக்காது. திதிகளில் சஷ்டியும் கிழமைகளில் செவ்வாயும் எப்படி முருகனுக்கு உகந்ததோ அதே மாதிரி நட்சத்திரங்களில் முருகனுக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்படுவது கார்த்திகை நட்சத்திரம். பொதுவாகவே கார்த்திகை விரதம் இருக்க ஆசைப்படுறவங்க ஆடி கார்த்திகையில் ஆரம்பித்து தை கார்த்திகையில் முடிப்பாங்களாம். தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடியது தை மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், சொந்த வீடு சொந்த நிலம் இல்லாதவங்களுக்கு இது ரெண்டுமே கிடைக்கும். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக தை கிருத்திகை அன்னைக்கு முருகனை வழிபட்டா கடன் தொல்லையிலேருந்து விடுபடலாம். சொல்லப்போனால் எல்லா தடைகளையும் விலக்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். முருகன் அருள் வேண்டுகிறவங்க இந்த நாளில் தவறாமல் விரதம் இருந்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விரதங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த கார்த்திகை விரதம். ஆறு தாமரை மலர்களை உதித்த முருகப்பெருமானை வளர்த்தவங்க ஆறு கார்த்திகை பெண்கள். அதனால் அவங்கள சிறப்பிக்கிற விதமாக தான் கார்த்திகை விரதத்தை நம்ம கொண்டாடுறோம். மார்கழி முடிஞ்சு வரக்கூடிய தை மாதம் வரக்கூடிய தைப்பூசம் எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே அளவுக்கு தை கிருத்திகையும் ஃபேமஸ். அன்னைக்கு தினம் காலையே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முருகப்பெருமானை போய் சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு நாள் முழுக்க விரதம் இருக்கலாம். முருகனோட பாடல்களை வந்து பாராயணம் பண்ணலாம். திருமுருகாற்றுப்படை படிக்கலாம். இது போக இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை உங்கள் வீட்டோட பூஜையில் நீங்கள் செய்யணும். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு கைப்பிடி வெள்ளை மொச்சை. மொச்சை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப உகந்த ஒரு தானியம். அந்த ஒரு தானியத்தை தான் நம்ம தை கார்த்திகை அன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த வெள்ளை மொச்சை கூட நீங்கள் இரண்டு பொருட்களை சேர்க்கணும். அது என்ன அப்படின்னா ஏலக்காய், இன்னொரு பொருள் பச்சை கற்பூரம். ஏலக்காய் அப்புறம் பச்சை கற்பூரம், இந்த ரெண்டு பொருட்களுக்கும் பணவசியம் ஜனவசியம் பண்ணக்கூடிய ஒரு அபார சக்தி இருக்குது. வசம்பு மாதிரி ஜாதிக்காய் மாதிரி ஏலக்காய்க்கும் பச்சை கற்பூரத்துக்கும் பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. தேவையில்லாத கடன் தொல்லையில் அவதிப்படக்கூடியவங்க இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகார முறையை பயன்படுத்தலாம். தை கிருத்திகை அன்னைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போ பூஜை பண்ணுறீங்களோ வீட்டில் பூஜை பண்ணி விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு சின்னதாக பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரே ஒரு கைப்பிடி வெள்ளை மொச்சை போட்டுக்கோங்க. அந்த வெள்ளை மொச்சை மேலே ஒரு நாலஞ்சு ஏலக்காய், சின்னதாக ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது மூணுத்தையும் அந்த பவுலில் வச்சு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சுடுங்க. அதை நீங்கள் அடிக்கடி தொட வேணாம். வெள்ளி மற்றும் செவ்வாய்களில் அதுக்கு சாம்பிராணியும் போடலாம். அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் வீணாக போகுது, அது திரும்ப பயன்படுத்த முடியாது அப்படின்னு நினைக்கும் போது அதை கால்பட இடத்துல விட்டுட்டு மறுபடியும் வெள்ளை மொச்சை, இரண்டு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், இது மூணுத்தையும் சேர்த்து பூஜை அறையில் இருந்த இடத்துல வச்சுடுங்க. தை கிருத்திகை அன்னைக்கு இப்படி நீங்கள் செய்யறது மூலயமா கோடிகளில் பணம் புரளும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை படிப்படியாக குறையும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.